எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். நம்ம ஊரில் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு போண்டாவை தாங்க சின்ன பன்னில் வச்சு சாப்பிட்டா அது வடா பாவ் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு ஸ்பைஸியாக ஒரு சட்னி மட்டும் அரைக்கணுங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பன்னுக்குள்ளே வச்சு சாப்பிட்டாலும் சரி, சாதாரணமாக உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதா இருந்தால் கூட நிறைய டிப்ஸு சொல்கிறேன். கொஞ்சம் கூட மாவு வெளியே வராமல் ஒன்று போல் அழகாக குண்டு குண்டாக அந்த மேல் மாவு எப்படி நம்ம டிப் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்னோடய சேனலில் பார்க்குற எல்லா வீடியோலையும் இங்கிலீஷ் வாய்ஸ் வந்தது அப்படின்னா எந்த வீடியோ பார்க்குறீங்களோ அதை ரைட் கார்னரில் செட்டிங்ஸ் போங்க. அதில் ஆடியோ ட்ராக்குன்னு வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தமிழ் ஒரிஜினல் வாய்ஸ்ன்னு இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய ஒரிஜினல் வாய்ஸ்லேயே இந்த வீடியோ எல்லாமே பார்க்கலாம். வடா பாவ் செய்யறதுக்கு ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிட்டு குக்கரில் தண்ணி விட்டு டைரெக்டாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கிடுங்க. நல்லாவே வேகணும். குழைய வெந்தால் தான் நல்லா ஈஸியாக மசிக்க முடியும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்குலேருந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணணுங்க. அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நீளமான மிளகாய் அப்படிங்கிறனால ஒரு 2 மிளகாயை நறுக்கி போட்டிருக்கேன். சின்ன மிளகாயாக இருந்தால் 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது கூட தோல் எடுத்து வச்ச 2 இன்ச்சு இஞ்சி, இது கூட பூண்டும் சேர்ப்பாங்க. 4 பூண்டு பல் வேணால் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அரைச்சிட்டு வரணுங்க. இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வானிலையில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை முதல்ல எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்தது மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதை வதக்கிட்டு இருக்க அந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். கையோடு நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து சிம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி வதக்கிறப்பே கொஞ்சம் பெருசு பெருசாக உருளைக்கிழங்கு இருந்தால் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி நான் நிறைய கொத்தமல்லி போடலாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மசாலா அரைக்கிறப்பே கொத்தமல்லி போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நறுக்குன கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு கொஞ்சம் சூடாற விடுவோம். ஓரளவு நல்லா சூடாற எடுத்து வடாப்பாவ் செய்யறதுக்கு இந்த உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக உருட்டிட்டு கடலை மாவில் போட்டு டிப் பண்ணி எண்ணெயில் பொரிக்கணும். வடாப்பாவு செய்யறதா இருந்தால் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை உருட்டி எடுக்கணும். நீங்கள் சாதாரணமாக உருளைக்கிழங்கு போண்டான்னு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யறதா இருந்தால் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இது கூட 1 டீஸ்பூன் அரிசி மாவு, இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், ஓமம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். மாவு கரைக்கிறப்ப அந்த எந்த பதம் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துட்ருக்கேன். முதல்ல அரை கப்பு சேர்த்தேன், அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு சேர்த்துறேன். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா நீங்கள் அடித்து கலக்குனிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. 5 நிமிஷமாவது நல்லா அடித்து நீங்கள் கலக்குனீங்கன்னா தான் மாவு ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்களேன், இந்த அலை அலை அலையாக வருது பாருங்கள் கரண்டியில் தொட்டு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி கரண்டி பின்பக்கம் மாவை வழித்து விட்டிங்கன்னா அந்த கரண்டியில் அந்த கோடு கரெக்டாக வரணும். அந்த அளவுக்கு கரெக்டாக மாவு கலரி இருக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேங்க. அது மேலே ஒரு 2 ட்ராப் தண்ணியும் சேர்த்து திரும்பவும் மாவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பில் கரெக்டான சூட்டில் எண்ணெய் காஞ்சிருக்கணும். கொஞ்சமாக மாவு விட்டு பார்ப்போம். போட்டோன்னே உள்ளேருந்து மேலே எழும்புனா சரியான சூடு இருக்குன்னு அர்த்தம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருட்டி வச்ச உருளைக்கிழங்கு மாவை அந்த பேட்டரில் போட்டுட்டு ஸ்பூனால் எடுக்கிறேன். இன்னொரு கையில் ஸ்போர்க்கு வச்சுருக்கேன். அந்த ஸ்போர்க்கில் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவையும் ஓரங்களில் வழித்து விட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிறது அப்படியே ஒன்று போல் குண்டு குண்டாக இருக்குங்க. எக்ஸஸ் மாவு வெளியே வரவே வராது. இப்போ இன்னொரு முறை நான் காமிக்கிற பாருங்கள். ஸ்பூனால் எடுத்துக்கோங்க, ஃபோர்க்கில் மாற்றிக்கோங்க, ஓரங்களை வழிச்சிக்கோங்க, அப்படியே எண்ணெயில் விடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே செட் ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் கழித்து அந்த மேலே இருக்கிற மாவுக்கெல்லாம் அந்த கரண்டியால் எண்ணெயை மேலே மேலே எடுத்து விடுங்க. அதுவே மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் நாலா பக்கமும் கண்டினியூஸாக திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த போண்டா பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துடலாங்க. இப்படி தான் உருளைக்கிழங்கு போண்டாவும் செய்யணும். ஆனால் அளவு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இது வடா பாவ் அப்படிங்கிறனால கொஞ்சம் பெருசாக போடுறேன். அடுத்து இதுக்கு ஒரு ஸ்பைஸியாக ஒரு சட்னி செய்ய போகிறேன்னு இந்த மாதிரி எண்ணெயில் அந்த கலந்து வச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை சும்மா கையாட அப்படி கோடு கோடாக போட்டு விட்டுட்டிங்கன்னா இது வந்து இந்த பக்கோடா எப்படி பொரிஞ்சு வரும் அந்த மாதிரி வரும். 2 விதமாக அந்த ஸ்பைசி சட்னி அரைக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கடலை மாவே கொஞ்சம் இந்த மாதிரி பக்கோடாவுக்கு போடுற மாதிரி இப்படி நீள நீளமாக போட்டுட்டு அதை பொரித்து எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சம் உப்பு, பூண்டு, மிளகாத்தூள் வச்சு அரைக்க போகிறேங்க. நீங்கள் இது வேண்டான்னு நினச்சிங்கன்னா வறுத்த நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து நம்ம இந்த கார சட்னி தயார் பண்ணிக்கலாம். கடைசியாக அந்த வடாப்பாவு மேலே பச்சை மிளகா வைப்பாங்க. இந்த சூடான எண்ணெயிலே ஒரு 5-6 பச்சை மிளகாவையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துப்போம். பச்சை மிளகா பொரிக்கிறப்ப வெடிக்கும். எண்ணெயில் நல்லா கரண்டி வச்சு அழுத்திட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ ஸ்பைசி சட்னி அரைக்கிறதுக்கு சின்ன ஜாரில் பொரித்து வச்ச அந்த கடலை மாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வறுத்த நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல், இது கூட காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூனுக்கு அதிகமாக உப்பு. பல்ஸ் மோடில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துடணுங்க. நிலக்கடலை வச்சு அரைச்சா நல்லா பொல பொலன்னு இருக்கும். இது வறுத்த கடலை மாவுன்றப்ப கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் கொத்துருக்கு.
இப்போ நான் கோதுமை பிரெட் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் இந்த ஸ்பைசி சட்னி உதிர் உதிராக தான் இருக்கும். அதை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு போண்டாவும் வச்சுட்டு உள்ளேயும் நீங்கள் மிளகா வைக்கலாம், இல்லை வெளியும் மிளகா வைக்கலாம். சாஸ் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பன்னு இல்லைன்னா கூட நீங்கள் சாதாரணமாக உருளைக்கிழங்கு போண்டாவாக செஞ்சு சாப்பிட்லாம். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.